பதிகம் 6, நீத்தல் விண்ணப்பம், உத்தரகோசமங்கையில் அருளியது.
அருளியது. பிரபஞ்ச வைராக்கியம், தன்னை சிவபெருமான் கைவிட்டு விடக்கூடாது என்று முறையிடுதல். நீச்சல் விண்ணப்பத்தை பாராயணம் செய்து வந்தால் பிணிகளெல்லாம் நீங்கும், மன அமைதி உண்டாகும்.
அது 50 பாட்டு, இப்போ பாடினது 100 பாட்டு இல்லையா? 50 பாட்டு பாடினா ஐயா சொன்ன மாதிரி ஏசினும் யான் உன்னை ஏத்தினும் என் குழைக்கே குழந்து வேசதிலேனே விருது கண்டாய். பரவாயில்ல, தப்பு பண்ணினாலும் உன்னை ஆண்டு கொள்வாயின்னு சொல்லுவார். ஆனால் அந்த திருச்சதகம் 100ஐயும் ஒழுங்காக எழுத்து விடாமல் நல்லா மனசார நினச்சி பாடினா சாமி வருவார். வழக்கமாக அந்தாதின்னு சொன்னால் ஞானசம்பந்தருடைய திருப்பாட்டுக்கு திருக்கடை காப்புன்னு பேர். கடைசி பாட்டில், அதாவது பாடலுடைய பதிகத்தோட இறுதி பாட்டில் இந்த பாடலை பாடினால் என்ன பயன் அப்படின்னு பேர். அதுக்கு பேர் காப்புன்னு பேர். அது திருக்கடை காப்பு. கடைசியில் உங்களுக்கு என்ன கிடைக்கும்னா, கடைசியில் நமக்கு என்ன கிடைக்கும்னு இந்த பாட்டில் கடைசியில் சொல்லுவார். மன்னா எம்பிரான், மன்னனே எம்பிரான் வருக, வந்து விட்டாய். என் எனை அப்படி நான் சொல்லிட்டேன். மாலும் நான்முகத்து ஒருவன் யாரினும் முன்ன, மகாவிஷ்ணுவுக்கும் பிரம்மனுக்கும் முன்னதாக இருக்கக்கூடிய எம்பிரான் வருக. எவ்வளோ உயர்ந்தவர் நம்ம வருகன்னு கூப்பிட முடியுது, வந்துடுவார். என்னனே அப்படின்னு கூப்பிடுறேன். பின்ன எம்பிரான் முழுதும் யாவதின் இறுதி உற்ற நாள். பின்ன எம்பிரான், நம்ம வாழ்நாள் முடிஞ்சு போயிடும், எப்படி இருந்தாலும் முடிய போகுது. அப்படி வாழ்நாள் முடியும் போது பின்ன எம்பிரான் வருக, எனக்கு வாழ்க்கை முடிந்த பிறகு வந்து விடாதே, என்னுடைய வாழ்நாள் இருக்கும்போதே நீ வந்து விடு, வருக. என்னை பெய்கழற்கு அன்பாய். பாடும்போது சுவாமி மேலே பற்று வச்சு, திருவாசகத்து மேலே பற்று வச்சு, நாம் பாடுகிற பாட்டின் மேலே பற்று வச்சு பாடினால் வந்துவிட. பெய்கழற்கு அன்பாய் என்னாவினால் பண்ண, என்னுடைய நாக்கினாலே நான் பாடினால் எனக்கு புண்ணியம், உன்னுடைய நாக்கினாலே நீங்கள் பாடினால் உங்களுக்கு புண்ணியம். அதனால் என்னுடைய நாவினால் பண்ண, நான் செய்யுமாறு எம்பிரான் வருக. என்யனை பாவநாசா நின் சீர்கள் பாடவே. ஆக பாடுதல் என்பது சும்மா கேட்டு இசையோடு சத்தமாக சொல்கிறது மட்டும் இல்லை, அந்த பொருள் உணர்ச்சியில் நம்ம கொஞ்சம் ஈடுபடுத்தி கொண்டு போனால் சுவாமி எப்படி நம்ம இல்லம் தேடி இல்லந்தோ நம்ம சொல்லுவார் இல்லையா? சுவாமியை திருவாசகத்தில் சொல்லும்போது இல்லந்தோறும் எழுந்தருள் பெம்முரான் என்று நாம் பறைசாற்றி சொல்லுவோம் இல்லையா? நாளைக்கு இந்த சொர்ண பூமியில் நாம் திருவாசகம் பாராயணம் பண்ணுவோம்னா இன்றைக்கி நமக்கு இந்த புண்ணியத்தை சுவாமி கொடுக்குறார். நேற்றுக்கு தான் கிரகப்பிரவேசம் பண்ணியிருக்கிறார்கள் இந்த இடத்துல. அவர்கள் நேற்றுக்கே அதை வைத்திருக்கலாமே. இன்றைக்கு கார்த்திகை சோமவாரம், இன்றைக்கு அவர்களை வைக்க வைத்தது திருவருள்.
நேத்திக்கு நாம் நினைத்திருந்தா கூட இந்த இடத்துல இப்படி பண்ணியிருக்க முடியுமான்னா தெரியாது. நாளைக்கு பண்ணுவோமானா நிச்சயம் இல்லை. இன்றிருப்போர் நாளை இல்லை என்னும் பெருமை படைத்தது இவ்வுலகு. அதனால் இந்த வினாடி நாம் இருக்கிறோம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அன்பாக இதை நாம் சொன்னோமானால் வருக என்று சொல்லுகிற எம்பெருமானை நாம் இந்த இடத்துல வரவழைக்க முடியும். அதற்காகத்தான் பாட வேண்டும் நான் போற்றி நின்னையே பாடி நைந்து குறுகி நிற்கு நிற்கு ஆட வேண்டும் போற்றி அம்பலத்து ஆடி நின் கழல் போது நாயினேன் கூட வேண்டும். உன்னுடைய திருவடிக்கு கீழே நான் வந்து சேர வேண்டும். போற்றி இப்புழுக்கூடு நீக்கு, இந்த புழுக்கூடு மாதிரி இருக்கக்கூடிய உடம்பை நீக்கிவிடு. நீக்கிவிட்டேன்னா பட்டுப்பூச்சி மாதிரி நான் நல்லா பளபளன்னு ஆகிடுவேன். இந்த ஆன்மா பளபளப்பாயிடும். கூடு போயிடுதுன்னா பொய்யெல்லாம் வீழ வேண்டும். இதுக்கு பேர் மெய், ஆனால் இதுதான் பொய். இது பொய் என்பது உண்மை இல்லை, இது மெய் என்பது தான் உண்மை. நாம் அப்படி நினைத்து கொண்டிருக்கோம். அதுதான் இதுதான் பொய்யான உலகம். இது என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் போயிடும். இப்போ நான் பாடிக்கிட்டு இருக்கேன்னா என்னுடைய வயது மூத்த காலத்தில் என்னால் இப்படி பாட முடியாது. இன்றைக்கு எனக்கு அந்த பாடுறதுக்கு உண்டான ஆற்றலை திருவருள் தந்திருக்கிறது. அந்த வயசுக்கு உண்டான ஒரு தன்மை. ஒரு வயதுக்கு மேலே குரலில் ஒரு மாற்றம் இருக்கும், உடம்புல ஒரு சோர்வு இருக்கும். அப்போ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம பாட முடியுமானா காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று சொன்னார்கள். நம்ம புலன்கள் எல்லாம் நல்லா இருக்கும்போதே இதை நாம் கேட்கின்றோம், பாடுகின்றோம் என்பது நம்மளுடைய பெருமை. ஒரு குட்டி பாப்பா வந்து உட்காந்துருக்கு, பார்த்தா அங்கே ஒரு குழந்தை உட்காந்துருக்கு. இவர்கள் என்ன புண்ணியம் செய்தார்கள் என்று நீங்கள் சிந்தனை பண்ணுங்க. அவளுக்கு திருவாசகம்னா தெரியாது, ஆனால் என்னன்னே தெரியாமல் அவங்க காதுக்குள்ளே இந்த மந்திரம் போகும். இது நம்மளுடைய மன்றத்துடைய எத்தனாம் முற்றுதல் இல்லையா உங்களுக்கு? 947வது முற்றுவதல். எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிலோமீட்டர். 946 முறை திருவாசகத்தை முழுசுமாக பாராயணம் பண்ண அடியார்கள் அதோட ஒரு எண்ணிக்கை கூட்டம் இங்கே வந்திருக்காங்கன்னா, நீங்கள் தேடுனா கூட 974 முற்றுதல் படித்த அன்பர்கள் கிடைக்க மாட்டாங்க. அப்போ அந்த இல்லத்தார் செய்த புண்ணியம், நாம் செய்த புண்ணியம், நம்மளோட எண்ணிக்கையில் வாழ்நாளில் ஒரு எண்ணிக்கையை கூட்டியிருக்கு, திருவாசகம் முற்றுவதில் ஒரு எண்ணிக்கையை கூட்டியிருக்கு. அப்போ நம்ம எவ்வளோ நன்றியோடு சாமிகிட்ட இருக்கோம். அதனால தான் இன்றைக்கி சொர்ண பூமியில் நம்மளை உட்கார வச்சிருக்கிறார். இது சாதா பூமி இல்லையே, நீங்கள் நினச்சி இது வேற, இது சொர்ண பூமி தானே ஐயா. சொர்ணலிங்கேஸ்வரர் இருக்கிறார், இது சொர்ண பூமி. பத்தாவதுக்கு சாமி வந்துட்டார். ஏழுமலையான் உங்களுக்கு தான் தெரியும், கொஞ்சம் கூட பொய்வே கிடையாது. எல்லா வகையிலையும் செல்வ பெருக்கும் அருள் நலமும் உடல் நலமும் தரக்கூடிய சாமி. அப்படி எல்லாமே இருக்கிறதுனால நம்ம இப்போ இருக்கிறது சொர்ண பூமி. ஆக நம்ம என்ன பண்ணிகிட்டு இருக்கோம், சொர்ண பூமியில் அமர்ந்து இப்போது திருவாசகம் பாடிக்கொண்டிருக்கிறோம். நாளைக்கு சொர்ண பூமியில் பாடணும்னா அவர் முடிவு பண்ணால் தான் முடியும். அதனால் இன்றைக்கு நமக்கு இந்த நீத்தல் விண்ணப்பம் சொர்ண பூமியிலே பாட போகிறோம்.
ஆக நம்மளுக்கு ஏசினும் யான் உன்னை ஏத்தினும், நான் உங்களை எப்படி சொல்லியிருந்தாலும் சரி சாமி, என் மேலே தப்பாக நினச்சிக்காதீங்க, வாய் இருக்கு நான் சொல்லிவிட்டேன். ஏசினும் யான் உன்னை ஏத்தினும், ஏசி சொன்ன நான் வந்து உன்னை புகழ்ந்துன்னு சொல்லியிருப்பேன்ல, அப்போ எது நல்லதோ எடுத்துக்கவேன். ஏசினும் யான் உன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குறை, என்ன தப்பாக நினைக்காத, என் பிழைக்கே குழந்தை வேசருவேனை விடுதி கண்டாய். எனக்கு அறிவில்லைன்னு நினச்சிக்கோவேன். வேசருவேனை விடுதி கண்டாய். செம்பவளவற்பின் தேசுடையார், செம்பவளம் போல இருக்கக்கூடிய மலையை போல தேஜஸ், தேசுடையாய்னா தேஜஸ்ன்னு சொல்கிறோம். இப்போ மற்றவர்களுடைய திருமுகத்தை பார்க்கறதுக்கும் இந்த திருவாசகம் பாராயணம் பண்ணுற திருவாசகம் பாராயண அடியார்களை நெற்றியில் திருநீரோட பார்க்கறதுக்கும் ஒரு வித்தியாசம் ஐயாவுக்கு தெரியும். அவங்க பல பேரை பார்க்கக்கூடியவங்க. நெத்தியில் விபூதி பூசிட்டு வந்தவங்களை பார்த்தோன்னு ஒரு மங்கள கண்ணோட்டம் நமக்கு வரும். அதுக்கு பேர் தேஜஸ்ன்னு பேர். அதான் தேசுங்கிறார். தேசுடையாய் என்னை ஆளுடையாய். நான் வந்து சின்ன உயிரியா அப்படி கொசு மாதிரி அடித்தா நான் காணா போயிடுவேன். என்னை ஆளுடையாய் சிற்றுயிர்க்கு இறங்கி காய்ச்சினன்னு போடக்கூடாது. காய்ச்சினதுன்னா நம்ம காய்ச்சினதுன்னு அர்த்தம். காய்ச்சின ஆழமுதுன்னா காயக்கூடிய சினமுடையதாக இருக்கக்கூடிய கொல்லுகின்ற விஷம். காய்ச்சினா நம்ம விஷத்தை நம்ம கலக்கவே இல்லை. நமக்கெல்லாம் விஷம் கலக்க தெரியாது, எதுலேயுமே நம்ம கலக்க மாட்டோம் இல்லையா? அதுவாக வந்து நம்மை பாதிக்கும். ஒவ்வாததை உண்டா உள்ளே போய் விஷமாகும், கேளாத கேட்டால் காது விஷமாகும், பார்க்காததை பார்த்தா கண்ணு விஷமாகும். அதனால தான் பழைய படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு குரங்கு ஒன்று காதை மூடிக்கிட்டு ஒன்று வாயை மூடிக்கிட்டு கண்ணை மூடிக்கிட்டு உட்காந்துருக்கும் காந்தியோட பார்த்தீங்கன்னா. அதனால் நம்ம கேட்குற காது நல்ல திருவாசகத்தை கேட்கறது, நம்ம கண்களில் நல்ல அடியார்களை பார்க்கிறது, நம்ம வாய் பெருமாளுடைய திருமந்திரத்தை சொல்லுகிறது, நம்மளுடைய உள்ளம் அந்த உணர்வுகளை உண்டுகிறது. நமக்கெல்லாம் அந்த சொர்ணபுரி என்ற பெருமையை தந்திருக்கிறது. அப்படிப்பட்ட பெருமையிலே இந்த நீத்தல் விண்ணப்பம் என்ற அருமையான அற்புதமான 50 பாடல்கள். என்னை விட்டு விடாதே, எந்த வகையால் நான் தவறு செய்திருந்தாலும் என்னை ஏந்துகொள், என்னை விட்டுவிட விட்டுடுதி கண்டாய், என்னை விட்டு விடாமல் என்னை ஏற்றுக்கொள் என்று சொல்லுகிற அற்புத திருப்பதிகம். சம்பளம். கடையவனேனை கருணையினால் கலந்தாண்டு கொண்ட விடையவனே விட்டுடுதி கண்டாய் விரல் வேங்கை தோல் உடையவனே மனு உத்தர கோசமங்கை கரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளேன்.
கொள்ளேன் விளவிளகா படங்கொங்கை கொவ்வை செவ்வாய் வில்லேன் எனினும் விருதி கண்டாய் நின் விழத்தொழுமேன் உள்ளேன் புறமல்லேன் உத்தர கோசம் மங்கைக்கரசே கல்லேன் ஒளியவும் கண்டு கொண்டாண்டதே காரணமே.
காருரு கண்ணியர் ஐம்புலன் ஆச்சங்கரை மரமாய் வேருருவேனை விடுதி கண்டாய் விளங்கும் திருவாரூர் உறைவாய் மனும் உத்தர கோசமங்கை கரசே வாழ்வொரு பொன்மழையாள் பங்கை என்னை வளர்ப்பவனே.
வளர்கின்ற நின் கருணை கை வாங்கவும் நீங்கி இப்பார் விழுகின்ற என்னை விடுதி கண்டாய் வெண்மதி கொழுந்தொன்று ஒளி நின்ற நீள்முடி உத்தர கோசமங்கை கரசே தெளிகின்ற பொன்னும் மினும் மன தோன்ற செழுஞ்சுடரே.
செழிகின்ற தீப்புகு விட்டிலி சின்மொழியாரை பன்னால் விடுகின்ற என்னை விடுதி கண்டாய் வெறிகாய் அருகாய் விடுகின்ற பூமுடி உத்தர கோசமங்கை கரசே வழிநின் அருளாரமுதுட்ட மறுத்தனே.
மறுத்தனன் யானுன் அருளறியாமையில் என்மணியே வெறுத்தனை நீ விட்டுடுதி கண்டாய் வினையின் தொகுதி ஒருத்தனை ஆண்டுகொள் உத்தர கோசமங்கை கரசே ஒரு பேரன்றே சிறு நாய்கள் தம் பொய்யினையே.
பொய்யவனேனை பொருளென ஆந்தது பொத்திக் கொண்ட கையவனே விடுதி கண்டாய் விளங்கும் விடற்று மையவனே மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே செய்யவனே சிவனே சிறியேன் பவம் தீர்ப்பவனே.
தீர்க்கின்ற ஆறின் வினையை தீரருள் என் புரன்றே ஏற்கின்ற என்னை விடுதி கண்டாய் விருவார் வெறுவ ஆர்க்கின்ற தார்விடை உத்தர கோசமங்கை கரசே இருக்கின்ற அச்சொடு அச்சமினே என இருதலையே.
இருதலை கொள்ளியின் உள் எறும்பொற்றியினை விரிந்த விரிதலையேனை விடுதி கண்டாய் வியன்மூ உலகுக்கு ஒரு தலைவா மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே ஒரு தலை மூயிலை வேல்வலனேந்தி பொலிபவனே.
பொழிகின்ற நின்றால் முகுத பெண்ணாக்கை போக்க பெற்றே மெலிகின்ற என்னை விடுதி கண்டாய் அடி சேர்விலரே. ஒளி நின்ற பூங்கொழல் உத்தர கோசமங்கை கரசே வழி நின்ற நின் வினையாலே தாய் புறமாறுபட்டே.
மாறுபட்டஞ்சனை வஞ்சிப்பையானும் மணிமடத்தாள் வேறுபட்டேனை விடுதி கண்டாய் வினையே மனத்தே ஊறுமட்டே மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே ஈறுபட்டே ஒளி காட்டும் பொன்மேனி நெடுந்தகையே.
நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்வாய் ஐந்துலகு இருந்தகை என்னை விடுதி கண்டாய் விருவார் வெறுவ. அடுந்தகை வேல் வெல்ல உத்தர கோசமங்கை கரசே கடும் தகையேன் உன்னும் தென்னீரமுத பெருங்கடலே.
கடலினுள் மாய் நக்கியாங்குவன் கருணை கடலே உள்ளம் உடலறியேனை விடுதி கண்டாய் விடலி அடியார் குழலியமே மண்ணும் உத்தர கோசமங்கை கரசே மடலின் மட்டே மணியே அமுதே என் மதுவெள்ளமே.
வெள்ளத்துள்ளாய் வெள்ளியாங்கும் நல்வெள்ளத்திலேனை விடுதி கண்டாய் விரும்பும் அடியா உள்ளத்துள்ளாய் மன்னம் உத்தர கோசமங்கை கரசே கள்ளத்துளே கருளாய் கலியாத கலியனக்கே.
கலிவந்த சிந்தையுடன் கடல் கண்டும் கலந்தருள வெளி வந்திலேனை விடுதி கண்டாய் மெய்ச்சுடருக்கெல்லாம் ஒளி வந்த பூங்கழல் உத்தர கோசமங்கை கரசே எரிவந்த எந்தை பிரானினையாளுடைய அப்பனே.
என்னையப்பாய் என்பவர் நீ எரித்தலைவே மின்னையப்பாய் விட்டெடுதி கண்டாய் மிக்கிமையே.
உன்னை ஒப்பாய் மனும் உத்தர கோசமங்கை கரசே அன்னை ஒப்பாய் என கந்தன் ஒப்பாய் அருள் பொருளே.
பொருளே தமியே புகழிடமே நின் புகழ் இகழ்வார் பெருளே என்னை விட்டுடுதி கண்டாய் மெய்மையா விளங்கும் அருளே அணிபொழில் தரகோசமங்கை கரசே இருளே வெளியே இக பரமாகி இருந்தவனே.
இருந்தனை ஆண்டுக விட்டு கொடுத்திவை எண்ணினல்லார் இருந்தினேனை விடுதி கண்டாய் மிக நஞ்சமுதா.
அருந்தினனே மனு உத்தர கோசமங்கை கரசே மருந்தினனே பிறவி பிணிப்பட்டு மடங்கினத்தே.
மடங்கைய நல்வினை காத்தனி மன்னரு திக்கொழுக்கம் விடங்கா எந்தனை விடுதி கண்டாயன் பிறவிய வேரோடு களைந்தாண்டு கொள் உத்தர கோசமங்கை கரசே கொடுக்கரி குன்றுதி தஞ்சுவித்தாய் வஞ்சி கொம்பினையே.
கொம்பரிலா கொடி ஓரவ மைந்தன கோமகனே வெம்புகிறேனை விடுதி கண்டாய் வியன் மண்ணு பில்லா.
உண்மையும் ஆனை வந்தோரு குறுந்தோரண புலனால் அரிக்கொண்டேனைந்தாய் வச்சுடுதி கொண்டாய் வினையே மடற்று தேனையும் பாலையும் கண்ணனையும் அமுதத்தையும் ஒத்து ஊனையும் இன்பினையும் ஒரு கால் மிக உண்மையனே.
உண்மையனே திருநீற்றை தூரித்து ஒளிவினையும் மென்மையனே விட்டெடுதி கண்டாய் மெய் அடியவர்களுக்கு.
அம்மையனே என்றும் சேயாய் பிறத்தல் தற்கரிதா எம்மையனே
கண்டு புழகே பெருக்கி சுருக்கும் அன்பில் வெட்டடியேனை விடுதி கண்டாய் நஞ்சோ கெடுவேன் மற்றடியேன் தன்னை தாங்குணரில்லையங்கள் முதலே உற்றடியேன் மிக பேரின்றேன் எனக்குள்ளவனே.
உள்ளனவே நிற்க இல்லன செய்யும் அயற்சுரணி வெள்ளனவேனை விடுதி கண்டாய் வியன் மாக்கடக்கை.
எறும்புடை நான் கூழ் என புலனால் அறி கொண்டு நடந்த வெறும் தமியேனை விடுதி கண்டாய் வியப்புற்று கொடுங்க ஒருங்கடி போதவையே உணவுற்றவரும் பருவும் பெரும் பதமே அடியார் பெயராத பெருமையனே.
பெருநீராய் திருநீந்து வந்தாங்கி மெய்ப்பிரிந்த பெருநீர்மையனே விடுதி கண்டாய் வியன் கங்கை பொங்கி.
வடநீர் மடுவுள் மலைச்சிறு தோணி வடிவின் விலை குறுநீர் மதி பொதியும் சடைவான கொடுமணியே.
கொடுமணியே நகையா புகை குன்றிடை சென்று குன்றி விழுமடியேனை விடுதி கண்டாய் மெய் முழுதும் கம்பித்து அடியாரடியார் துணைத்தாட் கொண்டு அருளி என்னை கருமணியே இன்னும் காத்து கொண்டாய் நின் புலன்கழலே.
புலன்கள் யானும் இறைந்து ஓவை நெறிக்கே விளங்குகின்றேனை விடுதி கண்டாய் விண்ணும் மண்ணும் எல்லாம் கலக்கும் முன்னே இறஞ்சாமுது செய்தாய் கருணாய் கரணே துளங்குகின்றேன் அடியே நுழையாய் என் தொழுகுளமே.
புலம் களைந்தாய் களைந்தாய் என்னை குற்றம் ஒற்றச் சிலையாம்பழங்களைந்தாய் துடுதி கொண்டாய் பொங்கின்னு கொன்றை அலந்தடம் தாமரை மேனியப்பா ஒப்பில்லாதவனே மடங்கள் ஐந்தா சுழற் பல்தயிரில் பொறுமத்துறவே.
மத்தொரு தங்கையிரில் புலந்தீக்கதுவ கலங்கி வித்துருவேனை விடுதி கண்டாய் வெண் தலைவிளச்சி கொத்தொரு போது மிளைந்து குடர் நெடுமாலை சுற்றி தத்தொரு நீருடன் ஆரஞ்சு சாந்தனி சச்சயனே.
பச்சையனே மிக்கதன் புனலினும் கால் நிற நெருப்பாம் இச்சையனே துடுதி கண்டாய் அரியாய் அரியாய் பச்சையனே செயமேனியனே முன்படவரவ பச்சையனே கடந்தாய் தடந்தாட வடகரியே.
அடற்கரி போலை புலன்கள் அஞ்சிந்து அஞ்சயனை விடற்கரியாய் விட்டுடுதி கண்டாய் விழு தொண்டர்களால் தொடர்கரியாய் சுடர் மாமணியே துடுதி சுழல கடற்கரிதாய் எழு நஞ்சமுதாக்கும் கரை கண்டனே.
கண்டது செய்து கருணை மற்று பருகி கழித்து மிண்டுகின்றேன் விடுதி கொண்டாய் நெடுவரை மலத்தாள் பண்டு தந்தாற்போல் பணித்து பழகிய கோவில் சென்னை கொண்டு நனைந்தாய் களையாய் களையாய புது புதுப்பே.
குது குது பெண்ணென நின்றருள் பேசது நின் குறிப்பில் விது விது பேனை விடுதி கண்டாய் விரையார்ந்தினிய மது மது போன்றனை வாழை பழத்தின் மனம் கனிவித்து எதிர்வது எப்போது பயில்வி கையிலை பரம்பரனே.
பரம்பரனே நின் படமடியாரோடு மென்படிதே பெருங்கரனே துடுதி கண்டாய் மேல் உயர கலையன் அரும்பரனே மை தனிந்தாய் பிறவியை மாயரமுன் ஒரு பெருமான் வினையேன் மனமஞ்சி பொதும் புறவே.
பொதும்புருத்தி போல் புகைந்தெறிய புலன் தீக்கதுவ வெதும்புருவேனை விடுதி கண்டாய் விரையார் நரவம் ஒரு மதாரத்தில் தாரம் பயின்றேம் அந்த முரல் வண்டே அதும்பும் கொழுந்தே நவிசடைவானத்து அடலரசே.
அரையே அறியாய் திதியே கொலை கஞ்சல் நல்லாய் முறையே முடியாய் ஒடுதி கொண்டாய் நகை கருங்கதிரை சேர் மடந்தை மடந்தரிரு பர்வத முயங்கா முறை சேர் தடந்தன்ன வல்விதான் வந்து வடர்வனவே.
அடர் புனலால் நின் பிரிந்த விடர் விடலேனை விடுதி கண்டாய் விரிந்தே எரியும் சுடரணையாய் சுடுகாட்டரசே தொழும்பர்க்கமுதே தொடர்வரியாய் தமியே தனி நீக்கும் தனி துணையே.
தனிதுணை நீழ்க்கையாம் தருகி தலையால் நடந்த வினை துணையேனை விடுதி கொண்டாய் வெளியே முடிதே மனத்துணையே எந்தன் வாழ்முதலே என பேச்சில் வைப்பேன் துணையேனும் பொறே உயரா கைவின் வளையே.
நோக்கிப்பட்டு மிளைத்தலைந்தேனை விடுதி கண்டாய் வெண் மதியின் ஒற்றை கலைத்தலையாய் கருணாகரனே கைலாயம் என்னும் மலைத்தலைவா மலையாள் மணவாளாயன் வாழ் முதலே.
முதலைக்கு வாக்கிய வேட்கை வெந்நீரில் கடிப்ப மூழ்கி முதலைக்கு மேலே விடுதி கண்டாய் விடபோல் விளைந்த சிதலை சிலாய உரேம் சிவனே உரையோ உரையோ சிதலைக்கு பூமுளை வந்தைபவாய் எம் சிவகதியே.
கதியடியே கொன் கலல் தந்த அருளவும் எங்களியா விதியடியேனை விடுதி கண்டாய் வெள் தலைமுளையில் பதியுடை வாழற பார்த்து இறை பைந்து சுருங்கஞ்சி மதி நெடுநீரில் குளித்தொழிக்கும் சடை மன்னவனே.
மன்னவனே முந்து மாலடியாக்கிரியேன் மகிழ்ச்சி விண்ணவனே மற்றுடுதி கொண்டாய் மிக்க வேதம் வீணோ சொல்லவனே சொல் கழிந்தவனே கழியார் தொழும் பெருமுன்னவனே இன்னுமானவனே முழுதை மேல்.
முழுதையில் மேல் கண்ணியர் எனும் ஊரி தழல் முழுகும் விழுதனையேனை விடுதி கண்டாய் நின் பெருமலத்தால் தொழுது செல்வானல் தொழுமறில் கூட்டிட சோத்தம்பிரான் பழுது செய்வேனை விடேலுடையாய் என்னை பாடுவனே.
பாவிக்கிறேன் வரியே முனிநீர் ஒளி பாய்த்து பத்து பொறிக்கிறேன் உறுதி கண்டாய் வியதாங்கு மலரி தேடிக்கிறேன் சிவனை உடத்தான் எவர் கண்டனர் என்று ஓடிக்கிறேன் குடகொள்ளுருகேன் இடுமுறை தனனே.
உளைதரு நோக்கிய கொங்கை பலாப்பழ தீயின் ஒப்பாய் விலை தருவேனை விடுதி கண்டாய் விடின் வேலை நஞ்சோன் மலைதரு கண்ணன் குணமிலி மானிடன் தேய்மதியன் மலைதரு பாம்பரன் என்றென்று என்னை பழிப்பினையே.
பாத பழந்தொழும்பெய்து விழப்படித்து விழித்திருந்தேனை உறுதி கண்டாய் வெண்முனி பணிதம் குவித்து மந்தார மந்தாங்கி நொந்தும் வந்த பெருமிரழை இறுதியிலே புதைகளம் சேதரு தாரவனே.
தாரகை போலும் தலை தலை மாலை தளலர போல் வீரையன் தன்னை விடுதி கண்டாய் விடின் என்னை மிக்கார் ஆரடியானின் உத்தர கோசமங்கை கரசின் சீரடியாரடியான் என்று நின்னை சிரிப்பிப்பனே.
சிரிப்பிப்பனேரன் பிழை தொழும்பயன் ஈசற்கென்று வெறிப்பிப்பன் என விடுதி கண்டாய் வெடிமின் கரியன் நொறி பிச்சன் தோளுடை பிச்சன் பிச்சனோ சுடுகாட்டரி பிச்சன் என்னையும் ஆளுடை பிச்சன் தேசுவனே.
ஏசினும் யான் உன்னை ஏத்தினும் என் பிழைக்கே குலைத்து வேசருவேனை விடுதி கண்டாய் செம்பவளவர்பின் தேசுடையாய் என்னை ஆளுடையாய் சேற்றுயிர்க்கிறங்கி காசின ஆழமுலாயம் கடையவனே. ஆற்றுடைய சிவனே போற்றி,
தென்னாடுடைய சிவனே போற்றி.
தென்னாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அவர்க்கும் இறைவா போற்றி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
பெரும் கருணை பெரும் ஜோதி
மாணிக்க வாசகர் திருவடிகள் சிவா.
போற்றி போற்றி.